கணமொழி, கணங்களின் ஆதி எண் பயிற்சி, Set theory, cardinal number of set exercise. இரண்டாவது வினா, பின்வரும் கணங்களில் எவை முடிவுறு கணம், எவை முடிவுறா கணம் என கூறுக. வினாவை புரிதல், முடிவுறு மற்றும் முடிவுறா கணங்கள் வரையறை அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். முதல் சப்டிவிஷன் பாருங்க. எக்ஸ் என்பது தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களின் கணம். ஒரு கணத்தின் உறுப்புகள் முடிவுறு எண்ணிக்கையில் அமைந்தால் அது முடிவுறு கணம், ஃபைனைட் செட். அவ்வாறு இல்லை என்றால் அது முடிவுறா கணம், இன்ஃபைனைட் செட். இங்கு மாவட்டங்களின் எண்ணிக்கை என்பது முடிவுறு கணம். ஏன்னா எத்தனை மாவட்டங்கள் அப்படிங்கறத நம்ம எண்ணிட முடியும். சோ எக்ஸ் என்பது தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களின் கணம், இது ஒரு முடிவுறு கணம். இரண்டாவது சப்டிவிஷன், ஒய் ஒரு புள்ளி வழி செல்லும் நேர்கோடுகளின் கணம். ஒரு புள்ளி வழியா எத்தனை கோடுகள் வேணாலும் வரையலாம். இதுல இத்தனை கோடு தான் வரைய முடியும்னு சொல்ல முடியாது. அதனுடைய பரப்பளவை நம்ம ஜூம் பண்ணிக்கிட்டே போகும்போது எத்தனை கோடுகளை வேணாலும் உள்ளுக்குள்ள நம்மளால திணிக்க முடியும். ஒரு புள்ளியின் வழியாக எண்ணற்ற கோடுகளை வரைய முடியும், இதை எண்ண முடியாது. எனவே இது ஒரு முடிவுறா கணம், இன்ஃபைனைட் செட். மூன்றாவது வினா, பின்வருவனவற்றில் எவை சமான கணங்கள் அல்லது சமமற்ற கணங்கள் அல்லது சமகணங்கள் என கூறுக. வினாவை புரிதல், சமான சமமற்ற சமகணங்கள் வரையறை அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். இப்ப சமான கணம் அப்படின்னா கார்டினல் நம்பர் சமமா இருந்தா போதும். சமமற்ற கணம், இதுல கார்டினல் நம்பர் சமமா இருக்காது, அதே நேரத்துல கணமும் சமமா இருக்காது. இதுதான் சமமற்ற கணம். சமகணங்கள் அப்படின்னா உறுப்புகள் முதற்கொண்டு எல்லாமே அப்படியே இருக்கணும். ஆர்டர் வேணா மாறி இருக்கலாம். இங்க 5 உறுப்புகள் இருந்தா அங்க 5 உறுப்புகள் இருக்கணும். இதுல இருக்கிற 5 உறுப்புகள் தான் அதுலயும் இருக்கணும். அதுதான் சமகணங்கள்.
ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. ஏ என்பது ஆங்கில உயிரெழுத்துக்களின் கணம். பி என்பது வவ்வல் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். அப்ப A is a set of elements. உயிரெழுத்துக்கள்னா என்ன எழுதுவீங்க? A, E, I, O and U. இதுல n of A என்ன? 5. B is a set of elements, வவ்வல்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களின் கணம். ஸோ VOWEL எழுதியாச்சு. இதுலயும் n of B என்னன்னு பாருங்க, 5. A and B ல உறுப்புகள் இங்க சமமா இல்ல, ஆனா உறுப்புகளின் எண்ணிக்கை சமமா இருக்கு. A is not equal to B, but n of A equal to n of B. ஏன்னா 5 5ன்னு வந்துருச்சு. அப்ப இது சமான கணம். கார்டினாலிட்டி சமமா இருந்தா அவைகள் சமான கணங்கள். சோ இவைகள் இரண்டும் சமான கணம், ஈக்குவலன்ட் செட்ஸ். ரெண்டாவது subdivision, C is a set of elements 2, 3, 4 and 5. D is a set of element X. இங்கு X belongs to W, அதாவது X என்பது முழு எண்ல இருக்கு, ஹோல் நம்பர்ல. 1 less than X less than 5. X இன் மதிப்பு 1க்கும் 5க்கும் இடைப்பட்ட மதிப்புகள். அப்ப D என்ன வரும்? 2 வரலாம், 3 வரலாம், 4 வரலாம், வேற எதுவும் வராது. அப்ப D க்குள்ள இந்த 3 உறுப்புகள் தான் இருக்கணும். C is a set of element 2, 3, 4, 5. அப்ப n of C என்ன? 4. D is a set of elements 2, 3 and 4. இங்க n of D என்ன? 3. இங்க C யும் D யும் சமம் கிடையாது, அதாவது உறுப்புகள் சமம் கிடையாது, கார்டினல் நம்பரும் சமம் கிடையாது. N of C is not equal to n of D. அப்ப இவை சமமற்ற கணங்கள், அன்ஈக்குவலண்ட் செட். மூணாவது subdivision, X is a set of element X. X என்பது லைஃப் என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களின் கணம். Y is a set of elements F, I, L and E. லைஃப்ல இருக்கிற எழுத்துக்களின் கணம் Xல எழுதணும் இல்லையா? அப்ப X is a set of element L, I, F, E. N of X என்ன? 4, ஏன்னா 4 உறுப்புகள் இருக்கு. Y என்ன? F, I, L, E. இங்கேயும் 4 உறுப்புகள் இருக்கு. Xஐயும் Yஐயும் கம்பேர் பண்ணுங்க, உறுப்புகள் அத்தனையும் அப்படியே ஈக்குவலா தான் இருக்கு, இடம் தான் மாறி இருக்கு. அப்ப X is equal to Y, n of X is equal to n of Y. ரெண்டும் ஃபில்ஃபில் ஆனா இது சமகணங்கள், அதாவது ஈக்குவல் செட்ஸ்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?